வணக்கம் மக்களே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெயில் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். நீங்கள் பிள்ளைகளுக்கு வந்து முடி வளர மாட்டுது, கொட்டிக்கிட்டே இருக்குது, இளநரை வருதுன்னு சொல்கிறோம். இதுக்கு என்ன ரீசன் ஏது ரீசன் தெரில. சரி ரைட்டு, நிறையா நிறையா காரணம் சொல்லலாம். சொல்லிக்கிட்டே இருந்தால் பிள்ளை முடி பூரா வெள்ளை வெள்ளையாக நல்லாவா இருக்குது. வயசான நாற்பது வயசுக்கு மேலே வர முடி வெள்ளை நிறம் இப்போ இப்போ பிள்ளைகளுக்கு பதினெட்டு வயசு இருபது வயசுலேயே வந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப சங்கடமாக இருக்குது. இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. இது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெயில் நான் ஒன்றும் செய்யலை, சாதாரண தேங்காய் எண்ணெய் அரை லிட்ரு வாங்கினேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தா இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா வே கருஞ்சீரகமும் வெந்தயமும் வாங்கி நல்லா ஒரு சட்டி எடுத்து அதில் வறுத்துருங்க. கரு கரு நல்லா வறுத்துட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயில் என்ன செய்யுங்க, நல்லா தேங்காய் எண்ணெய் அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயை நல்லா பொறுக்க பொறுக்க நல்லா சூடு பண்ணிட்டு அதை தூக்கி அதில் தூக்கி போட்டு ஹெவி அடுப்பை ரொம்ப ஹெவியாக வச்சிடாதீங்க, பொங்கி கீழே ஊற்றிடும். அப்புறம் நான் பொறுப்பு இல்லைப்பா. சிம்லேயே வச்சு செய்யுங்க. அழகாக உள்ளே ஊற்றி போட்டிங்கன்னா அது பாட்டு உள்ளே போய் இறங்கி அந்த இது ஊற இறங்கி இந்த கலருக்கு மாறிடும். உங்களுக்கு முடிஞ்சுன்னா வெ விளக்கெண்ணையும் கொஞ்சம் சேர்த்து வாங்கி ஊற்றுங்க. எவ்வளோ ஊற்றுறது என்ன ஊற்றுறது தெரியாது, ஒன்றும் செய்ய வேணாம். அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்குங்க, நூறு விளக்கெண்ணெய் சேர்த்து ஊற்றுங்க. ரெண்டையும் சேர்த்து ஊற்றி நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் வெந்தயத்தையும் ஜீரகத்தையும் நல்லா வறுத்துருங்க. கரு கரு நல்லா வறுத்துருங்க. கருப்பை பொடியாக்கி அதை சளிக்கணும் வைக்கணும்னா கூட என்ன நம்ம சாப்பிட போகிறோம். எண்ணெயில் போட்டு நல்லா என்ன செஞ்சுருங்க, காய்ச்சி அப்படியே இறக்கி வச்சுருங்க. அது வாடு கல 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 கலன்னு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பாட்டில் ஊற்றி வச்சு டெய்லி தேய்ச்சிக்கிட்டு வாங்க. இருக்க இளம் நேரம் எங்கே வைப்போம் நம்ம? நாற்பது வயசுக்கு மேலே ஒரு வழி இல்லை. சும்மா பதினாறு வயசு தேய்ச்சிக்கிட்டே வாங்க, பதினாறு பதினெட்டு வயசு தேய்ச்சிட்டே வாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஃபாலோ பண்ணி வாழ்க்கை முடியல என்ன செய்யுங்க, கருப்பை மாற்றிக்கிறது. சும்மா பிள்ளை நேரம் முடி வெ வெள்ளை வெள்ளை முடி வெள்ளை முடி அதை இதையும் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. இன்றைக்கி ஷாம்பு தவிர்க்க முடியுமா? முடியாது. சீயக்காய் வேறு வழியில் சீயக்காய் தேய்க்க முடியுமா? நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்து பழகுவோம். இதை செய்யுங்க, ரொம்ப ஈஸி தான். எப்போ லீவு இருக்குது அப்போ செய்யுங்க. சும்மா இதுக்குன்னு தனியாக ஒரு நாள்லாம் எடுக்க வேணாம். அது ரொம்ப பெற்றவ அம்மா தான் செய்யணும். சரியாம்மா? அம்மா செய்யுங்க. நன்றி, வணக்கம்.